வணக்கம். கிழத்தனியத்துலேருந்து நாராயணன் பேசுகிறேன். வந்து நடந்த சட்டமன்ற தொகுதியில் தேர்தலில் அந்த களப்பணி ஆற்றுறதில் நானும் ஒரு ஆள். கிழத்தனியத்து பஞ்சாயத்தில் இங்கே வந்து இரநூத்தி நாற்பது ஓட்டு, வெறும் முப்பத்தி ஏழு ஓட்டு தான் விழுந்துச்சு. நம்ம ஆளுக இப்போ பிஜேபி எனக்கு பிடிக்காததான், நான் பிஜேபிக்காரன் இல்லை. ஆனால் தலைமை வந்து ஒரு முடிவெடுத்து அதுக்கு கீழ்ப்பணிஞ்சு நம்ம செயல்படணும். தலைமை முடிவு எடுக்குதுன்னா அதுக்கு கீழ்ப்பணிய வேண்டியது நம்மளுடைய கடமை. அது சரியா தப்பாங்கிறத தலைமை வந்து முடிவெடுக்கும். நம்ம வந்து எல்லா கட்சியிலையும் பாமக எப்படி வளர்ந்தது, அவங்க எப்படி வளர்ந்தாங்க, அரசியல் ரீதியாக வந்து எப்படி வளர்ந்தாங்க, ஒரு ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு அவங்களுடைய பலத்தை வந்து பெருக்கிக்கிட்டாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். நமக்குன்னு ஒரு தனியாக ஒரு மெஜாரிட்டியான மக்கள் இருந்தும் கூட ஓட்டு போடலை யாரும். நான் இப்போ எங்கள் ஊரில் வேலை பார்க்கையில கூட பூத்து ஏஜென்ட் கூட என்னை போட விடலை, தடுத்தாங்க. யார் தடுத்ததே நம்ம ஆளுங்க. எனத்தான் தான் தடுத்தேன். பூ பூத்து ஏஜென்ட் கூட என்னால் போட முடியலை, போட முடியாமல் தடுத்தாங்க. நமக்குள்ளே பல கருத்துக்கள். நான் வந்து நாம் தமிழர் அதிமுகவில் இருந்தேன், இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருந்தேன். அண்ணன் கட்சி தொடங்கினோடனே இப்போ தமிழர் தேச கட்சியில் இருக்கேன். என்னோட நான் விசுவாசி அடிப்படையில் அதிமுக. இப்போ நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு கட்சி வரும்போது அந்த கட்சியை சார்ந்து இயங்க வேண்டியது என்னுடைய கடமை. அதில் வந்து நல்லது ஆயிரம் இருந்தால் கெட்டது ஒன்று ரெண்டு இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் வந்து நம்ம விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. பிஜேபி கூட கூட்டணி வைப்பார், நாளைக்கு அதிமுகவோட கூட்டணி வைப்பார், வச்சு தான் ஆகணும். அவசியப்படும் போது வச்சுத்தானே ஆகணும். இப்போ அவசியம் இல்லாத ஒருனா நம்ம அதை பயன்படுத்த மாட்டோம். அவசியப்படும் போது அதை பயன்படுத்தி தானே ஆகும். அப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு ஏறணும், இன்னொரு படி கால் வைக்கணும்னா அப்படி தான் வைக்கணும். நம்ம ஆளுங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஒரு சமுதாயத்துக்கு ஓட்டு போட்டாலா வந்து நின்னார். திருமயம் தொகுதி தான் அதிகப்படியான முத்தையர் வாழ்கிற பகுதின்னு அவர் வந்து போட்டிக்கிட்டார். வெறும் பதினஞ்சாயிரம் ஓட்டு. பல ஊரில் உள்ளே நுழைய விட மாட்டேன்ட்டான். வெறும் நம்ம ஆளுக மட்டுமே வசிக்கக்கூடிய ஊரில் கூட உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னான். அப்போல்லாம் எங்கே போனீங்க, இவ்வளவு கருத்து சொன்ன நீங்கள் அப்போல்லாம் வந்து எங்கே போனீங்கன்னு தெரியலை. நமக்குள்ளே ஆயிரம் பிரச்சனையை நம்மளுடைய பிரச்சனை நம்ம பல்ல குத்தி நம்மளே மோந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளவு அது நம்மளுடைய வளர்ச்சிக்கு அது வந்து தடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவு வந்து கட்சி எல்லாருக்கும் ஒரு ஒரு கட்சி இருக்கும், கட்சி இந்த ஆனால் சமுதாயம்னு வரும்போது அந்த சமுதாயத்தை சார்ந்து தான் நம்ம இயங்கணும். கட்சி சார்ந்து இயங்கக்கூடாது. கட்சியை வந்து சத்த ஓரங்கட்டி வைக்கணும். சமுதாயம் சார்ந்து ஒரு தலைவர் வந்து உருவாகிறது எவ்வளோ காலமாச்சு? ரெண்டாய ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து போராடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஒரு எம்பி சீட்டு, ஒரு எம்பி சீட்டு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து போராடுறாரு. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பின்னாடி இருக்க நாங்கள் என்ன மாதிரி ஆளுகள்லாம் பின்னாடி பின்னோக்கி பின்னாடி போயிருக்கோம், வந்திருக்கோம். பெரிய களப்பணி ஆற்றல்னால இருக்கிறோம் களத்தில். இப்போ அரசியல் இயக்கமாக மாறும்போது நம்ம இன ஒற்றுமையும் அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்க வேண்டியது அவசியம். நமக்கெல்லாம் ஆயிரம் கருத்து இருக்குப்பா. பிடிச்ச தலைவர் நிறைய பேர் இருப்பாங்க, நம்மள எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. இப்போ தானே வந்து எல்லாருக்கும் அடித்து பிடிச்சி முன்னுக்கு வந்தார், வெளியில் மக்களுக்கு தான் பளிச்சுன்னு தெரிகிறாரு. இப்போ ஈழத்தில் பிரச்சனையும் பொழுது விடுதலை புலியில் எத்தனையோ குரூப்புகள் இருந்தது. எல்லாருமா வந்து போராளி குழுப்புகள் அங்கங்கே நிறைய இருந்தது. இருந்த குரூப்பு எல்லாமா வந்து ஜெயிக்க முடிஞ்சது. விடுதலை புலி இயக்கம் தானே ஜெயிச்சது பிரபாகரன் தலைமையில். அது மாதிரி தான் ஒரு தலைவர் அண்ணன் செல்வகுமார். செல்வகுமார் நாளைக்கு அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு கீழ்ப்பணிஞ்சு நடக்க வேண்டியது நம்ம சமுதாயத்தினுடைய, நம்ம சமுதாய மக்களுடைய கடமை, ஒற்றுமை. அதை செஞ்சாதான் நம்மளுடைய சமுதாயம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். அதனால் முடிஞ்சளவு நம்மளுடைய கருத்துக்களை வந்து எல்லாருக்கும் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் ஒரு தனிப்பட்ட முறையில் கருத்து வேறுபாடுகள் ஒன்று தான். எங்கள் ஊர் பிரச்சனைக்கு வந்து ஒரு நடந்திருக்கும் போது அவர் அண்ணனை தான் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். பிரச்சனையை தீர்க்க முடியலை. என்ன பண்ணுறது? அதுக்காக எங்கள் ஊர் பிரச்சனையை தீர்க்க முடியல, அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா அது எவ்வளோ பெரிய அறிவில்லாதத்தனம். அன்னைக்கு அவன் அன்னைக்கு அன்னைக்கு நடந்த சூழல் அப்படி. அதனால் அவர் வந்து யாருக்கு பேசுறதுன்னு சரியான முடிவு எடுக்க முடியலை. சரி நீங்களே முடிவு எடுத்துங்க. ஏன்னா நடந்தது ரெண்டு பேரும் ஒரே சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு பிரச்சனை. அவர் வந்து நீங்களே முடிவு எடுத்துக்கங்கன்னு போயிட்டார். அதுக்காக நான் என் தரப்பு அந்த அந்த சமயத்தில் பெரிய தோல்வியை சந்திச்சது. அதுக்காக நான் வந்து அவர் மேலே வெறுப்பை கக்கிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. நம்ம இனம் வந்து மேல் நோக்கி நகரம்னா ஒரு தலைமையை வந்து நம்ம முழுமையாக நம்பணும், ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிறதுக்கு நம்ம தயாராகணும். நன்றி, வணக்கம்.